ranipet மாவட்டம் சிப்காட்டை அடுத்த அக்ராவரம் பகுதியில் தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான சைக்கிளிங் போட்டிகள் தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷன் மாநில துணைத் தலைவர் வினோத் காந்தி தலைமை தாங்கி முதல் நாள் கொடியசைத்து துவக்கி வைத்தார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல் ஈஸ்வரப்பன், மாநில தலைவர் சுதாகர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நடைபெற்ற போட்டியில் சென்னை, அரியலூர், கோவை, ஈரோடு, மதுரை, தென்காசி, தஞ்சாவூர் உட்பட 23 மாவட்டங்களை சேர்ந்த மொத்தம் 300 சைக்கிளிங் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் போட்டியில் கலந்து கொண்டனர். மேலும் போட்டியில் 14, 16, 18, 23 ஆகிய வயது பிரிவுகளில் சைக்கிளிங் போட்டி நடைபெற்றது. அதிகபட்சமாக பெண்கள் பிரிவில் 43 வயதுடைய பெண் ஒருவர் பங்கேற்ற 8 கிலோமீட்டர் முதல் 40 கிலோமீட்டர் வரை சைக்கிளிங் போட்டி நடைபெற்றது. மேலும் போட்டியில் வெற்றி பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த வீரர்களுக்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சான்றிதழ் மற்றும் கோப்பைகளை வழங்கி கௌரவித்து பாராட்டுக்களை தெரிவித்தார். நிகழ்வில் தமிழ்நாடு சைக்கிளிங் அசோசியேஷன் நிர்வாகிகள், பொதுமக்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என ஏராளமானோர் பங்கேற்றிருந்தனர்.